வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மல்டிபிள் ஷீட் இருக்குது. அந்த மல்டிபிளோட ஷீட்டோடைய டேட்டா வந்து கன்சாலிடேட் பண்ணணும். அதாவது மல்டிபிள் ஒர்க் புக் கிடையாது, மல்டிபிள் ஷீட். மல்டிபிள் ஷீட்னா வித்தின் எக்ஸல் ஷீட்டில் நிறைய ஷீட்ஸ் இருக்குது. அந்த ஷீட்டை வந்து நான் எப்படி கன்சாலிடேட் பண்ணது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஷீட் ஒன் இருக்குது. அந்த ஷீட் ஒன்ல எனக்கு வந்து ஒரு ரெண்டு டேட்டா இருக்குது. இதில் ஜனவரி டேட்டா இருக்குது. ஷீட் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஃபெப்ரவரியோட டேட்டா இருக்குது. ஷீட் த்ரீல பார்த்தீங்கன்னா எனக்கு மார்ச்சோடைய டேட்டா இருக்குது. எனக்கு இந்த மூணு டேட்டா இருக்குது. இந்த மாதிரி எனக்கு நிறைய ஷீட்ஸ் ஒரு எக்ஸல் ஷீட்டில் இருக்குது. அதை கன்சாலிடேட் பண்ணணும் அப்படின்னா அதை நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன பண்ணேன்னா, இதுக்கு நான் ஒரு மேக்ரோ வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த இடத்துல டெவலப்பர் போகிறேன். ஸோ மேக்ரோஸ் போகிறேன். ஸோ இந்த இடத்துல கம்பைன் அப்படின்னு இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணி ரன் கொடுக்குறேன். ஸோ ரன் கொடுத்தோன்னு என்ன ஆகுதுன்னா, கம்பைன்ட் அப்படின்னு ஒரு ஷீட் வந்து கிரியேட் ஆகுது. கிரியேட் ஆகி எனக்கு ஜனவரியில் இருக்க டேட்டா, ஃபெப்ரவரியில் இருக்க டேட்டா, மார்ச்சில் இருக்க டேட்டா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்து போட்டுருது. ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கன்சாலிடேட்டட் மல்டிபிள் ஷீட் மேக்ரோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ கீழே நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.